தன் ஆட்சிக்கு உட்பட்ட தூரமான பகுதியை பார்வையிடச் சென்ற அரசன் திரும்பி வந்து கொண்டிருந்தான். வரும் வழியில் மன்னனுக்கு சொந்தமான திராட்சை தோட்டம் ஒன்று இருந்தது. தாகமும் களைப்பும் மேலிட்டதால் குதிரையை தோட்டத்தின் பக்கமாக திருப்பினான். தூரத்தில் வரும்பொழுது அவரை கண்டுகொண்ட தோட்டக் காவலாளி ஓடிச் சென்று அவரை மரியாதையுடன் வரவேற்றான். குதிரையை விட்டு இறங்கிய மன்னன், பெரியவரே, திராட்சை பழங்கள் விளைந்து விட்டனவா என்று கேட்டார். காவல்காரன், ஆம் மகாராஜா, நீங்கள் களைத்து போய் வந்திருக்கிறீர்கள். இதோ நான் கொஞ்சம் திராட்சை கனிகளை பறித்து வந்து தருகிறேன். நீங்கள் அதை ருசித்து சற்று இளைப்பாரி செல்லலாம் என்றான். சரி என்று கூறி அங்கு இருந்த குடிசையின் முன் அமர்ந்தார் மன்னன். காவல்காரன் ஓடிச் சென்று கனிந்த பழக்கொத்து இரண்டை கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்கி ருசி பார்த்த மன்னன், ஐயையோ, ஒரே புளிப்பு, சாப்பிட இயலாது என்றான். வேறு சில கனிகளை கொண்டு வந்து கொடுத்த காவல்காரன், மன்னியுங்கள் ஐயா, இதோ இந்த கனிகளை சாப்பிட்டு பாருங்கள் என்றான். மன்னன் அதையும் வாயில் ருசித்துவிட்டு, இவைகளும் புளிக்கத்தான் செய்கின்றன என்றான் மன்னன். காவலாளி மீண்டும் ஓடிச் சென்று மற்றுமொரு திராட்சை கொத்தை கொண்டு வந்தான். மூன்றாம் முறை கொண்டு வந்த கனிகள் சுவையாக இருந்தன. மன்னன் காவல்காரனை பார்த்து, பெரியவரே, முதலிலேயே இந்த இனிப்பான கனிகளை ஏன் தரவில்லை? பல வருடங்களாக இந்த தோட்டத்தின் காவல்காரனாய் இருக்கிறீர்கள். எந்த செடியில் உள்ள பழங்கள் இனிக்கும், எந்த செடியில் உள்ள பழங்கள் புளிக்கும் என்பது கூட உங்களுக்கு தெரியாதா என்றான். அதற்கு காவல்காரன் பணிவோடு, மன்னவா, என்னை தோட்டத்திற்குத்தான் காவலாக வைத்தீர்கள். அந்த பணியை கவனமாக செய்து வருகிறேன். மற்றபடி எந்த செடியில் உள்ள பழங்கள் இனிப்பாக இருக்கும், எந்த செடியில் உள்ள பழங்கள் புளிப்பாக இருக்கும் என்று அவைகளின் சுவையை பற்றி நான் அறியேன் என்றான். மன்னன் அவனுடைய பதிலை கேட்டு வியந்து போனார். அது மட்டுமல்ல, உண்மையுள்ள அந்த மனிதனை தன்னுடைய அரண்மனையின் முக்கியமான காவல்காரனாக உயர்த்தினார். அற்பமாக கருதப்படும் எளிய வேலையோ மிக உயர்ந்த பதவியோ எதுவானாலும் உண்மை உள்ள மனுஷன் உயர்த்தப்படுவான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று கூறுவார். அது மட்டுமல்ல, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றுதான் பரிசுத்த வேதமும் கூறுகிறது. நாமும் எந்த பணி செய்து கொண்டு இருந்தாலும் உண்மையோடு செயல்படுவோமா?